அண்ணனாவோ தங்கச்சியாவோ லவ்வராவோ கொண்டாட்டியாவோ புருஷனாவோ இருப்பாங்க அந்த மாதிரி உங்க வாழ்க்கையில் இருக்கிறவங்கள இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுங்க இல்லை எப்படி இருந்தாலும் ஒரு பத்து செகண்ட் தான் வைரல் ஆகும் ஸோ நானே சொல்லிடுறேன் ஸோ எஸ்கி பண்ணணும்னு ஆசைப்படுறேன் தேங்க்யூ பால்டப்பா நான் வந்து எப்பா நான் ஆக்சுவலாக சி ஊரும் பிளேட் வந்து பால்டப்பா எழுதுனாங்க ந நடுவில் இந்த அலையவா தலையவ இதெல்லாம் இருக்குல்ல மோஸ்ட்டாக அவர்கிட்ட இந்த எக்ஸ்பெ எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஜோனாக இருந்துச்சு அது அவருக்கு அது பயங்கர இம்ப்ரெசிவ் ஒர்க் தேங்க்யூ பால் டப்பா அண்ட் அதேஷ் கிருஷ்ணா அண்ட் செம்வி இதில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஜாக்கி ஜான் மந்திரம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க யுமோ யூஸ்வலாக யாராவது பேர் மிஸ் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லி லிஸ்ட்டு கொண்டு வந்திருப்பேன் ஸோ நான் வந்து ஃபஸ்ட்டு காஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சிட்றேன் சரத்குமார் சார் சார் ஃபஸ்ட்டு இந்த படத்தை ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார் நான் வந்து நினச்சி கூட பார்க்கல நான் பார்த்து வளர்ந்த ஹீரோஸ் கூடலாம் நான் வந்து நடிப்பேன்னு நீங்கள் ஃபஸ்ட்டு எனக்கு ஸ்வீட்டாக வந்து போன லெஃப்டுடேயில் வந்து அர்ஜுனா அர்ஜுனா அந்த பாட்டை வைக்கிறதுக்கு அலோவ் பண்ணதுக்கு ஃபஸ்ட்டு தேங்க்யூ அதுலேருந்து நான் உங்கள் கூட சேர்ந்து நடிப்பேன்னு நான் நினைக்கல இஸ் ஒன் ஆஃப் த மோஸ்ட் சாமிங் பர்சன்ஸ் ஆஃப் எவர் சீன் நான் வந்து அவரை செட்டில் வந்து பார்த்த உடனே இவரோட வயசு என்னவாக இருக்கும் இப்படின்றது மட்டும்தான் எனக்கு வந்து தோண்டிட்டே இருந்துச்சு அப்போ அவர்கிட்ட சீக்கிரட்டாக போய் கேட்டேன் சார் என்ன சார் உங்கள் வயசு என்ன சார்ன்னு எனக்கு ஒரு நம்பர் சொன்னார் நீங்கள் நம்ப மாட்டீங்க அப்புறமா வந்து விக்கிபீடியா இருந்தால் சர்ச் பண்ணி பாருங்கள் அதுக்கப்புறமா வந்து சார் சாரி சார் போட்டு கொடுக்கல ஸோ அப்புறம் என்ன சார் சீக்ரெட்டு அப்படின்னு கேட்டேன் காலையில் எழுந்த உடனே ஒரு பீட்ரூட் ஜூஸ் குடிப்பேன் பிரதீப் அப்படின்னாரு அன்னிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நான் பீட்ரூட் ஜூஸ் மட்டும்தான் இருக்கேன் அந்த வயசில் வரும்போது நான் அப்படி தானே எனக்கு சந்தோஷமாக இருக்கும் ஸோ சார் நீங்கள் ஒன் செவன்டி ஃபில்ம்ஸ் மேலே பண்ணி நிக்கேட் சார் சொன்ன மாதிரி நீங்கள் எல்லாேருமே ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி ரொம்ப ஹம்பிளாக இருந்ததுக்கு ரொம்ப தேங்க்யூ சார் அடுத்து மமிதா மமிதா வந்து நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிமில் பார்த்தேங்க இந்த லவ் டுடே பண்ணும் போது ஹீரோயின்ஸ் தேடிகிட்டு இருந்தேன் அப்போ வந்து மமிதா ஒன்றுத்த வந்து சாப்பாடை வந்து அப்பளத்தை ஒட்டச்சி நக்கி சாப்பிட்ற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தேன் பயங்கரமாக இருந்துச்சு செம்மையாக எக்ஸ்ப்ரெஷன்லாம் தராங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களை காண்டாக்ட் பண்ணோம் கான்டாக்ட் பண்ணால் அப்போது வந்து மணங்கான் அப்போ அவங்க பண்ணுறதா இருந்தது ரொம்ப பிஸியாக இருந்தாங்க என்னென்னமோ ட்ரைலாம் பண்ணேன் மணங்கான் டீம் டீம் கிட்ட பேசினேன் என்னென்ன ட்ரை பண்ணேன் ஆனால் அந்த டைம் ஒர்க் பண்ண முடியல அப்போத்துலேருந்தே எனக்கு ஒர்க் பண்ணணுன்னு ரொம்ப ஆசை அப்போ திடீர்னு கீர்த்தி வந்து எனக்கு சொன்னார் இந்த படத்துக்கு மமிதா போய் பேசியிருக்கேன் நாங்கள் ஆக்சுவலாக அவ்வளோ டிஸ்கஸ் பண்ணலை எனக்கே வந்து சர்ப்ரைஸாக தான் சொன்னார் எனக்கு செம்ம ஹாப்பி உங்களோட ரொம்ப ஒர்க் வந்து ப்ளஸ் இந்த கேரக்டர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான கேரக்டர் இது காமெடி பண்ணோம் எமோஷனல் சீன்ஸ் இருக்கு நீங்கள் மமிதா இது வரைக்கும் பார்க்காத எமோஷனல் சைடு இந்த படத்தில் பார்க்க போறீங்க எக்ஸ்ட்ராடரி பர்ஃபார்மர் நேஹா ஷெட்டி வந்திருக்காங்களா இல்லையா சரி ஓகே சாட் பட் ஸ்டில் ஒரு ஹீரோயின் வந்து ஒரு காமெடி பேஸ் இருக்கிற கேரக்டர் வந்து பண்ணுறது வந்து கொஞ்சம் தயங்குவாங்க ஏன்னா வந்து எங்கன்னா ஸ்டீரியோ டைப் பண்ணிவிடுவாங்களா அப்படின்னு நினச்சி அதை அவங்க சுற்றி குத்தம் இல்லை அது கரெக்டான வருத்தம் தான் ஆனால் அந்த மாதிரி கொஞ்சம் காமெடி டெஞ்சு இருக்கிற கேரக்டரை ரொம்ப மாசாக அக்செப்ட் பண்ணாங்க அண்டு அவங்க இன்னும் தமிழில் வந்து இன்னும் நிறைய படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன் ஆசைப்பட்றேன் அண்டு அடுத்தது சத்யா அவர் டேட்டே கிடைக்கல தெலுங்கு ஆக்டர் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்யூ ஸோ மச் டிராவிட் டிராவிட் டிராவிடும் வரல சரி டிராவிடோட நான் வந்து பெரிய ஃபேன் பரிதாபங்களோட பெரிய ஃபேனு நான் வந்து அடிக்கடி எல்லாம் உங்கள மாதிரியும் தான் நான் பெரிய ஃபேனு ஒரு ஒரு படம் ஆரம்பிக்கும் போது அவங்க கிட்ட கால் அடிச்சிருவேன் இந்த படத்தில் ஒர்க் பண்ணலாமா இந்த படத்தில் ஒர்க் பண்ணலாம் ஏதாவது ஒன்று மிஸ் ஆகிட்டே இருந்துச்சு இந்த டைம் திருப்பி வந்து கீர்த்தி வந்து டிராவிட் போகலாமா அப்படின்னு சொல்ல உடனே நான் செம்ம ஹாப்பி நான் ஒரு ஒரு டைமும் அவர் இந்த லேடிஸ் கெட்டப் இதெல்லாம் போடும்போது நான் ரொம்ப ரசித்து பார்ப்பேன் எனக்கு டிராவடோடு ஒர்க் பண்ணது வந்து ஒரு கோ ஆர்டிஸ்டோட ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிட்டான் அப்படின்ற சந்தோஷம் எனக்கு இருக்குது அண்ட் அடுத்து ஹித்து ஹித்துவும் இங்கே இல்லை ஹித்து வந்து ஒரு பெரிய அவர் ஆக்சுவலாக வந்து மலையாளத்தில் ஹீரோங்க இதில் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்காரு காமெடியெல்லாம் பிரிக்கிறாரு நான் எக்ஸ்பெக்டே பண்ணலை ஆக்சுவலாக அவர் அவ்வளோ நடிப்பாருன்னு ஒரு படம் முடியும் போது எப்போவுமே எல்லாம் ஹாப்பி மெமரிஸ்தான் முடியணும் அப்படின்னு ஆசைப்படுவோம் ஆனால் எனக்கு ரித்துவ பொறுத்த வரைக்கும் மட்டும் கொஞ்சம் சேட் மெமரி தான் ஏன்னா ஒரு ஆக்ஷன் சீன் அப்போ வந்து நான் தெரியாமல் அவரை அடிச்சிட்டேன் இதுக்கு டேரக்டர் தெரியுமான்னு தெரில ஸோ தெரியாமல் வலிக்கிற மாதிரி அடிச்சிட்டேன் அவருக்கு வலிக்குதுன்னு தெரியாமல் சிரிக்கும் சிரிச்சிட்டேன் அது ஃபஸ்ட்லேருந்து கில்ட்டு ஒரு மாதிரி இருந்துகிட்டே இருந்துச்சு எப்போ அவரை பார்த்தாலும் சாரி சொல்கிறது கஷ்டமாகவே இருக்கும் ஏன்னா ஒருத்தரை தெரியாமல் காயப்படுத்திரா மன்னிச்சுருவாங்க ஆனால் வழியில் இருக்கிறவனை பார்த்து சிரிச்சா மன்னிக்கவே மாட்டாங்க ஸோ ரொம்ப சாரி ரிது அதுக்கப்புறம் ஐஸ்வர்யா தேங்க்யூ ரோஹினி மேம் திரும்ப ஒரு சீனியர் ஆர்டிஸ்ட் ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாங்க தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் வினோதினி மேம் அப்புறம் ஒரு குட்டி குழந்த பார்ப்பீங்க படத்தில் அழுது என்ன சாவிச்சிச்சு அழுதுகினே இருக்கும் நடிக்கும் போது ஐயோ ஆனால் ஓகே க்யூட் சரி அதுக்கப்புறம் பெசன் நகர் ரவி பாட்டி தாத்தாலாம் ஒரு பட்டாளமே இருக்குது அதுக்கப்புறம் நம்ம உமா கொடுத்த ஒரு நாயு தேங்க்யூ ஸோ மச் என் உமாவை எழுத்துக்கினத்துக்கு அதுக்கப்புறம் டூ ட் கேங் மெம்பர்ஸில் வந்து நிறைய ஒரு கண்டென்ட் கிரியேட்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க அவங்க எல்லாருமே ரொம்ப டேலண்டடுங்க நீங்கள் அந்த படம் பார்க்கும் போது அவங்க இன்னும் பெருசு பெருசாக போகணுன்னு நான் ரொம்ப மனமான வந்து விஷ் பண்ணுறேன் ஸோ அதுக்கப்புறம் குரூ குரூ எப்பவுமே நான் வந்து டேரக்டர் வந்து லாஸ்ட்டாக சொல்லுவேன் ஆனால் இந்த டைம் இந்த மொத்த ஸ்டோரியுமே நான் இங்கே டேரக்டர்கிட்ட இருந்து ஆரம்பித்தா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வந்து ஆசைப்பட்றேன் ஜாலியாக பேசலான்னு இருந்தேன் ஆனால் அவர் பேசுனது பார்த்து எனக்கு கொஞ்சம் எமோஷன் ஆகிடுச்சு ஏன்னு வரேன் ஸோ நான் ஆக்சுவலாக வந்து லவ் டுடே படம் முடிச்சிட்ட பிறகு எனக்கு நிறைய கதை வர ஆரம்பிச்சிது கதை வந்தால் என்ன சொல்லுவேன் சினாப்சஸ் கதை சுருக்கம் வந்து மெயில் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவேன் அப்போது அந்த மாதிரி தான் டூடோட சினாப்சஸ் வந்துச்சு படித்தேன் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஆனால் நான் அப்போ தான் லவ் டுடே பண்ணியிருந்தேன் அதுக்கப்புறம் எல்ஐகேவும் அப்போது பண்ணியிருந்தேன் இன்னும் ட்ராகன் அக்செப்ட் பண்ணல ஆமாம் ட்ராகன் இன்னும் முடிவாகலை அப்போது டூட் திரும்ப லவ் ஸ்டோரி வேணுமா அப்புறம் ஹீரோ வேறு இந்த மாதிரிலாம் பண்ணுறானே நமக்கு இந்த ரிஸ்க் எடுக்கலாமா இந்த மாதிரிலாம் யோசிச்சுருந்தேன் யோசிச்சுட்டு சரி எதுக்கு ரிஸ்க்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சுடுங்க மெயிலு அப்படின்னு சொல்லிட்டு அனுப்ப சொல்லிட்டேன் சரி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா திருப்பி ஒரு வேற ஒரு இடத்துலேருந்து கால் வரும் கீர்த்தின்னு ஒரு பையன் உங்களுக்கு வந்து ஒரு கதை சொல்லணும் இல்லைங்க நான் ஏற்கனவே அந்த கதை கேட்டு பார்த்துட்டேன் இல்லைன்னு திரும்ப அதுக்கப்புறம் வேணும் கீர்த்தின்னு ஒரு பையன் திரும்ப எங்கன்னா பண்ண கீர்த்தின்னு ஒரு பையன் என்ன உடவே மாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு சரி பார்த்தா மைத்ரி ஆஃபீஸ்லேருந்து ரவி சார் வந்து கால் பண்ணார் பிரதீப் ஐ ஹர்ட் ரியலி நைஸ் ஸ்டோரி ஆ சொல்லுங்க சார் என்ன இல்லை கீர்த்தின்னு ஒரு பையன் ஆ சார் சொல்லுங்க சார் ஆ இல்லை அவர் வந்து நீங்கள் நடித்தா சூப்பராக இருக்கும் அப்படின்றாரு சரி நான் சொல்லலை நான் ஏற்கனவே இந்த கதை கேட்டிருந்தேன் ஐ மீன் படிச்சிருந்தேன் அப்படின்னு சரி மைத்ரி யார் பெரிய பெத்த ப்ரொடியூசர் கேட்டுருவோம் ஸோ வந்து கூப்பிட்டேன் எனக்கு அதை அதை தாண்டி என்னன்னா என்னடா நம்ம வேணான்னு சொல்லியும் நம்ம தான் வேணும்னு ஒருத்த சொல்றானே யார் அவன் அவனை நான் பார்த்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஆசை சரி கூடுன்னு சொல்லிட்டு வந்தா தினிசா ஒரு கேரக்டர் வருது இந்த சட்டெல்லாம் வந்து போட்டுட்டு அந்த பட்டன் கூட இது வரைக்கும் இந்த லூஸா ரெண்டு கையும் இந்த மாதிரி வந்து அவுத்து விட்டுட்டு ஒரு இப்படி இந்த மாதிரி வந்து வந்து நிற்கிறான் அதுவா ஓகே சொன்ன உடனே கீர்த்தி சொல்லிட்டு ஷேக் ஹேண்ட் வேறே சொல்லிட்டு உக்காந்தாரு உக்காந்து நான் வந்து கேட்குறேன் ஏன் வை மீ அப்படின்னு கேட்டோடனே இல்லை ப்ரோ நான் வந்து லவ் டுடே படம் பார்த்தேன் பார்த்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அதுக்கப்புறம் உங்க நான் ஒரு கதை வச்சுருந்தேன் அது நீங்க பண்ணால் நல்லா இருக்கும் நான் படம் பார்த்துட்டு வர உங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் வந்து மாத்தினேன் அப்படின்னாரு எனக்கு ஏற்ற மாதிரி மாற்றுனீங்களா இதை நம்பலாமா நம்பக்கூடாதா இவனை பார்த்தா நம்புற மாதிரி இல்லை ஆனால் கேட்குறதுக்கு நல்லா இருக்குது நம்பி ஏமாந்தா அப்புறமா சோகமாக இருக்கும் சரி நம்பு நான் இப்போ சந்தோஷமாக இருக்கும் நம்பி தொலைவோம் அப்படின்னு சொல்லி கதையை சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்க ஆரம்பித்தேன் அப்போ கதை சொல்ல ஆரம்பித்தார் சீன் பை சீன் டைலாக் பை டைலாக் நிறுத்திட்டார் நான் வந்து தெரிச்சிட்டேங்க உண்மையாக இந்த கதை நரேஷன் முடிச்சிட்ட பிறகு ஆனால் எனக்கு ஒரு சின்ன டவுட் அதே தான் லவ் ஸ்டோரி இப்போது திரும்ப ரெண்டு படத்துக்கு இது பண்ணிட்டு பண்ணணுமா அப்படின்னு மனசில் ஓடிட்டே இருந்துச்சு இல்லைங்க அப்புறம் பண்ணலாம் உங்களுக்கு திரும்ப நான் எதா பண்ணுற டைமில் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா நம்ம ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தேன் சரி அவ்வளோதான் முடிச்சிட்டோம் இவரை பார்த்தாச்சு அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன் விட்டுட்டால் அடுத்த நாள் ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்துட்டாருங்க ப்ரொடியூசரை கூப்பிட்டு வந்து திரும்ப வந்து இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி இது லவ் ஸ்டோரி மட்டும் இல்லை அப்படின்னு வந்து என்கிட்ட ஸோ எனக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க எனக்கு அப்போது அவ்வளோவா புரியல இது வந்து ஃபேமிலி என்டர்டெய்னர் அது இதுன்னு சொல்கிறாங்க பட் எனக்கு இருந்த குழப்பம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு இது இல்லை சார் நம்ம அப்புறம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேங்க ஒரு நாலஞ்சு ஆறு மாதம் அப்படியே போச்சு ஆனால் மனசில் ஓடிக்கிட்டே இருக்குது கதை இந்த ஷூட்டிங் போயிட்டு வந்தாலும் வந்து சில நேரத்தில் கனவுலாம் வரும் சில டைலாக்ஸ் ஸோ திடீர்னு ஒரு நாள் எழுந்திருச்சேன் எழுந்திரிச்சிட்டு ரமேஷ் என்னோட என்னோட ஆளுநாள் அவர்கிட்ட வந்து சொன்னேன் அவர் டேரக்டர் என்ன பண்ணுறாருன்னு கேளுங்க அப்படின்னு வந்து கேட்டிருந்தேன் அப்போது சொன்னாங்க ப்ரோ அவர் வந்து வேற ஒருத்தர்கிட்ட சொல்லி ஓகே பண்ணிட்டாராம் இருந்தாலும் உங்களை மீட் பண்ணோன்னு கேட்குறாரு அப்படின்னு ம் சரி வர சொல்லுங்கள் சொல்லிவிட்டு வந்தார் வந்துட்டு சொன்னாங்க ப்ரோ இந்த ஓகே பண்ணிட்டேன்னா பட் இன்னும் கொஞ்சம் தள்ளி போகிற மாதிரி இருக்குது நான் உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன் நான் பார்த்து உங்களுக்கு சொல்கிறேன் இப்போது அப்படின்னா ஓகே சார் அப்படின்னு சொல்லிவிட்டு போனார் போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பி வந்தாங்க வந்துட்டு ப்ரோ அது கொஞ்சம் தள்ளி தான் போகுது நம்ம பண்ணலாம் அப்படின்னு வந்து சொன்னார் ஆனாலும் எனக்கு அந்த சின்ன டவுட் இருந்துச்சு ப்ரோ இன்னும் ஹீரோ இப்படிலாம் பண்ணுறாரு இதெல்லாம் ஓகேவா என்னை வச்சு காமெடிக்கு இப்படி பண்ணிட மாட்டிங்களே அப்படின்னு கேட்டேன் அப்போது கீர்த்தி சொன்னார் ப்ரோ என்னை நம்புங்க அப்படின்னா எனக்கு கோமாளி டைமில் என்னை பார்த்த மாதிரியே இருந்துச்சு அந்த அந்த அவரோட எஃபர்ட் அவரோட பர்சிவரன்ஸ் அவரோட சாதிக்கணும்னா அதுக்கான என்ன முயற்சி வேணால் எடுக்கலாம் அப்படின்ற ஒரு போகிற எக்ஸ்டெண்ட் இருக்குல்ல அதை நான் வந்து கீர்த்திக்கிட்ட பார்த்தேன் அண்டு அவ்வளோ சின்சியாரிட்டி நான் எதுக்கும் இந்த பையனை நம்பலாம் அப்படின்னு தோணுச்சு நான் ஓகே அப்படின்னு சொல்லுனேன் அன்னிக்கே எனக்கு ஒன்று தோணிச்சு ஆனால் அப்போ நான் சொல்லலை அன்னிலேருந்து நான் அவர் வந்து என் தம்பி மாதிரி தான் பார்க்க ஆரம்பித்தேன் இன்றைக்கி வரைக்கும் நான் வந்து அவர் அப்படி தான் நடத்தறணும் என் சைட்லேருந்து பாதி நேரம் நமக்கு இருக்கிற ஃபீலிங்ஸ் மற்றவங்களுக்கு இருக்காமல் கூட போகலாம் அதனால தான் ஸோ ஆனால் நீங்கள் ஸ்டேஜில் பேசும்போது கூட என்ன எனக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருந்துச்சு ஏன்னா நான் உங்க தம்பியாக தான் பார்க்குறேன் ஸோ ஸோ என்னென்னா ஷூட்டிங் ஆரம்பித்தோம் ஆரம்பித்த முன்னே என்னோடய நம்பிக்கை வந்து தப்பில்லை அப்படின்னு தோணுச்சு ஆர்டினரி சென்ஸ் கொலாபரேட்டிவ் டைலாக்ஸ் சென்ஸ் வந்து நான் கூட அவர்கிட்ட கேட்டேன் நான் டைரெக்ட் பண்ணும் போது எனக்கு டைலாக்ஸ்லாம் எழுதி தெரியுங்களா என்ன ஸ்வீட்டாக ஓகேன்னா சொன்னார் ஸோ அந்த லெவலுக்கு டேலண்டடான ஒரு பர்சன் நான் வந்து கொஞ்சம் ப்ரௌடாகவே சொல்லிக்க போகிறேன் நான் வந்து ஒரு ஒரு பெரிய டேரக்டர் தமிழ் சினிமாவுக்கு வர போகிறாங்க யா ஸோ ஸோ இந்த மாதிரி நம்ம ஒருத்தரை ஃபஸ்ட்டு டைம் பார்க்கும் போது அவங்கள பற்றி என்னென்னமோ நினச்சிருப்போம் ஆனால் அவங்க தான் நம்மளோட அதுக்கப்புறம் ஃப்ரெண்டாவோ அண்ணனாவோ தங்கச்சியாவோ லவ்வராகவோ பொண்டாட்டியாவோ புருஷனாவோ இருப்பாங்க அந்த மாதிரி உங்கள் வாழ்க்கையில் இருக்கிறவங்கள இந்த வீடியோக்கு கீழே டேக் பண்ணுங்க இல்லை எப்படி இருந்தாலும் ஒரு பத்து செகண்ட் தான் வைரல் ஆகும் ஸோ நானே சொல்லிடுறேன் ஸோ எஸ் கீர்த்தி அடுத்து சென்னை லிஸ்ட் படி ப்ரொடியூசராக தான் இருக்கும் வந்து சார் இவங்க வந்து ஒரு இந்த பாஷா மாதிரி தான் இவங்க வந்து இந்தியாஸ் ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் ப்ரொடியூசர்ஸ் ஆனால் காமிச்சிக்கிறது அப்படி எதுவுமே இல்லை மாணிக்கம் மாதிரியே இருப்பாங்க சார் நீங்கள் பாஷான்னு எங்களுக்கு தெரியும் ஏன் மாணிக்கம் மாதிரியே பிஹேவ் பண்ணுறீங்க ம் நிறைய இருக்கும்ல சார் அந்த மாதிரி தான் நானே இருப்பேன் ஸோ வந்து ஆனால் அவ்வளோ ஹம்புள் ஹம்புள் மேக்ஸ் நம்ம ஒரு ப்ரொடியூ ப்ரொடியூசர் அந்த மாதிரிலாம் வந்து காமிச்சிக்க மாட்டாங்க ஒரு பா ஒரு ஒரு கதை அவங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா அதை அதை நடத்த வைக்கிறதுக்கு அதை நல்லபடியாக உருவாக்குறதுக்கு என்ன எக்ஸ்டென்ட்னா போனாங்க ரவி சார் அண்ட் நவீன் சார் ஒன் ஆஃப் த பேஷனேட் ப்ரொடியூசர்ஸ் ஆஃப் எவர் சீன் நான் இதை சொல்லலாமான்னு தெரில எனக்கு ஆக்சுவலாக ஃபவுசீன் ஒரு படம் இதோடய லைட்டாக கிளிப்பிங்ஸ்லாம் காமிச்சாங்க பிரபாஸ் சார் படம் வரப்போகுது நீங்களாம் பார்ப்பீங்க வட பேஷன் எக்ஸ்ட்ராடரி சார் அண்ட் தப்பாக சொல்லிட்டேண்ணா சார் வெளியே சொல்லக்கூடாதா சாரி சார் ஸோ எனக்கு உங்களோட ஒர்க் பண்ணது ரொம்ப ஹாப்பி சார் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அனில் சார் எங்கே வைல்டு ஃபயர் காணோம் சரி ஸோ அண்ட் அண்ட் ஏஜிஎஸ் சினிமாஸ் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க ஆ சார் சாரி சொல்ல மாட்டேன் ப்ரொடியூசர் வந்து கீர்த்தி அன்றைக்கி உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரில ஆனால் எனக்கு பயங்கர ஹிட்டிங் ஸ்டேட்மெண்ட் நீங்கள் இருக்குது இருந்துட்டு நான் வந்து அப்போது இல்லை சார் அப்படின்னு சொல்லும் போது இந்த பையனை எப்படின்னா டேரக்டர் ஆக்கியே ஆகும் சார் அப்படின்னு சொல்லிட்டு தான் கிளம்புனார் அது இன்னுமே அதுதான் அவரோட ஒரு டெபியூட்டை பேக் பண்ணது இது எக்ஸ்ட்ர்டினரி சார் அண்ட் ஏஜிஎஸ் என்னோடய ஹேட்ரிக் ஐஸ்வர்யா மேம் அர்ச்சனா மேம் வரலையா மிஸ் பண்ணுன்னு சொல்லுங்க அகோரம் சருக்கு வந்து ரொம்ப தேங்க்ஸ் தொடர்ந்து சப்போர்ட் என் நான் எவ்வளோ லக்கி பாருங்க இந்த சைடில் ஒரு ப ப்ரொடியூசர் இந்த சைடில் ஒரு பிக் ப்ரொடியூசர் ஸோ த்ரூ அவுட் ரொம்ப இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப ஸ்வீட்டாக போயிட்டுருக்கு இன்னும் தொடர்ந்து போகணும்னு நான் வந்து நம்புகிறேன் யூ ஸோ மச் ரி சார் தேங்க்யூ அண்ட் டிஐ மேங்கோ போஸ் தேங்க் யூ அண்ட் லிரிசிஸ்ட் விவேக் சார் உங்களோட ஒர்க் பண்ணணுன்னு எனக்கு உங்கள் ஒர்க்கெலாம் ரொம்ப பிடிக்கும் சார் ரொம்ப நாள் ஒர்க் பண்ணோன்னு இருந்தேன் இந்த டைமில் அமைஞ்சிருச்சு இன்னும் நிறைய ஒர்க் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன் தேங்க்யூ பால் டப்பா நான் வந்து யாப்பா நான் ஆக்சுவலாக சி ஊரும் பிள்ளைட் வந்து பால் டப்பா எழுதினாங்க ந நடுவில் இந்த அலையவா தலையவா இதெல்லாம் இருக்குல்ல மோஸ்ட்டாக அவர்கிட்ட இந்த எக்ஸ்பெ எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு ஜோனாக இருந்துச்சு அது அவருக்கு அது பயங்கர இம்ப்ரெஸிவ் ஒர்க் தேங்க்யூ பாலபா அண்ட் அதேஷ் கிருஷ்ணா அண்ட் செம்வி இதில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த ஜாக்கி ஜான் மந்திரம் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க யுமோ பை பி பம் ஆமாம் ஸோ அது வந்து அந்த ஐடியா வந்து செம்மி தான் கொடுத்தாங்கன்னு வந்து எனக்கு கேள்விப்பட்டேன் யா யா ஸோ வந்து வெரி வெரி நைஸ் ஐடியா அண்ட் டிப்பு சார் நல்லா இருப்போ சூப்பர் சார் அண்ட் திஸ் சாங் இஸ் அண்டர் ரேட்டட் பட் ஸ்டில் பார்ப்பீங்க படம் இட்டாகிட்ட பிறகு இன்னும் அடிச்சு தூக்கும் ஸோ தேங்க் யூ மோகன் சௌஹான் சார் சாயப் வியங்கர் சார் ஸ்மிருதி ஸ்மிருதி பால் டப்பா தீப்தி சுரேஷ் பெபுமிகா அண்ட் அனுஷா என் ஆடை வச்சதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஐ லவ் யூ அண்ட் ஸ்டண்ட் வந்து யானிக் பென் அண்ட் தினேஷ் சுப்ராயன் பண்ணியிருக்காங்க கொஞ்சம் வித்தியாசமான ஸ்டன்ட்ஸ் இருக்குது அண்ட் என்னோடய சேஃப்டி ரொம்ப என்ஷூர் பண்ணதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் ஏன்னா கொஞ்சம் ஒன் டேக் அண்ட் கொஞ்சம் ரிஸ்கி ஷார்ட்ஸ்லாம் இருந்துச்சு தேங்க்யூ ஸோ மச் அண்ட் டியோபி நிக்கேத் பூமி ப்ரோ ஒரு தடவை மிஸ் ஆச்சு ஆனால் ரெண்டு தடவை பண்ணிட்டோம் லவ் டு டே ட்ரை பண்ணேன் நடக்கலை ஆனால் இப்போது அதுக்கு சேர்த்து வச்சு ட்ராகன் டூடுன்னு தொடர்ந்து பண்ணியிருக்கோம் நான் சொல்கிற மாதிரி யுவர் என் வெரி ரேர் காம்பினேஷன் ஆஃப் அ டேலண்ட் அண்ட் ஜென்டில் மேன் திரும்ப திரும்ப அதான் சொல்கிறேன் அது ரொம்ப கஷ்டம் லவ் யூ தேங்க் யூ ஸோ மச் எக்ஸ்ட்ராட்னரி ஒர்க் அண்ட் பரத் எடிட்டர் இதுதான் நம்மளோட ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன் எக்ஸ்ட்ராட்னரி ஒர்க் இந்த மூவி ட்ரெய்லர் தெரிச்சிட்டிங்க தெரிச்சிட்டிங்க சூப்பர் தேங்க்யூ ஸோ மச் லுக்கிங் ஃபார்வர்ட் அண்ட் சாய் அபியர் மடிச்சுட்டேன் கொஞ்சம் பேச டைம் கட்சி செய்கிறேன்னு ஒரு பாட்டு வந்திருந்தது நம்ம திரும்புகிற இடம்லாம் அந்த பாட்டு தான் அப்புறம் ஸ்டெப்பு தான் சோ இந்த இது போயிட்டே இருந்துச்சு அப்போ கீர்த்தி வந்து கேட்டார் யார் மியூசிக் டைரக்டர் போகலாம் அப்படின்னு சேர்க்கும் போது நான் சொன்னேன் சாயின்னு ஒரு அந்த கட்சி செய்கிற பையன் எப்படி அப்படின்னு சொன்னோம் அப்போது ஆமாம் இல்லை ப்ரோ நல்ல டேலண்ட்டாக தான் இருக்கிற மாதிரி இல்லை நான் போகிறேன் பாட்டு போட்டாலே பயங்கரமாக கத்துறாங்க நீங்கள் போய் ஒரு தடவை கேட்குறீங்களா ஒரு தடவை மீட் பண்ணுறீங்களா ஒரு பேங்க்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்களா இல்லை உங்களுக்கு போகலனாலும் ஓகே எனக்கு அவரோட ஒர்க் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது நான் சும்மா போகிறேன் இல்லை அப்புறமா கூட நான் ஒர்க் பண்ணிப்பேன் நான் போயிட்டு அவரோட பாட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு சொன்னாலே இல்லை ப்ரோ நான் போய் மீட் பண்ணுறேன் நான் எல்லாம் கேட்டு வரேன்னு சொல்லிட்டு போனார் போயிட்டு அடுத்த நாள் வந்தார் வந்துட்டு ப்ரோ ஆசை கூடன்னு ஒரு பாட்டு போட்டு வச்சுருக்காரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எவ்வளோ ஹிட்டாகவும்லாம் தெரியல ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னேன் ஓகே ரெண்டு நாள் ஆச்சு பாட்டு வெளியே வந்துச்சு ஸ்மாஷ் ஸோ எல்லா சைட்லேயும் வந்து ஆசை கூட போயிட்டே இருந்துச்சு அப்படியே அமுக்குங்கடா இவனை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து அமுக்கணும் அமுக்கி திரும்பி பார்த்தா பின்னாடி எட்டு பேர் லைனில் நிற்கிறாங்க இந்த டேரக்டர் அந்த டேரக்டர் அந்த ஹீரோ இந்த ஹீரோன்னு ஓவர் நைட் லைக் எல்லாரும் தே வாண்ட் டு ஒர்க் வித் சாய் அபியங்கர் அண்ட் கான்ஃபிடண்டாக சொல்லலாம் த நெக்ஸ்ட் பிக் திங் யா ஸோ ரொம்ப நல்ல பாட்டு நான் சொல்லணும்னு இல்லை ஆல்ரெடி ரிலீஸ் ஆகிடுச்சு ரிசப்ஷன் கிடச்சிருச்சு தேங்க் யூ ஸோ மச் அண்ட் என்னை பாட வச்சதுக்கு ஆக்சுவலாக என்னை பாடணுன்னு ரொம்ப நாள் ஆசை இருந்துச்சுங்க ஆமாம் நான் வந்து என்ன பண்ணுவேன் லிரிக்ஸ்லாம் வந்து நான் டைரக்ட் பண்ணும் போது நான் லிரிக்ஸ்லாம் எழுதுவேன் எழுதி அனுப்பும் போது பாடி அனுப்புவேன் ஸோ தட் மியூசிக் டைரக்டர் வந்து கேட்டாருன்னா ஆ நல்லா பாடுறான்னு ஏன் நீங்களே பாடக்கூடாது அப்படின்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாடி பாடி அனுப்புவேன் ஆனால் அவங்க கரெக்ஷன்ஸ் மட்டும் தான் சொல்லுவாங்க இந்த லிரிக்கை இப்படி மாற்றிக்கலாமா அந்த லிரிக்கை எப்படி மாற்றிக்கலாமான்னு ஆசையை கூடி தோண்டி மண்ணில் புதைச்சிட்டேன் சரி நமக்கு வராது சரி இது இது நடந்தால் யாருக்கு லாபம் யாருக்கும் லாபம் இல்லை யாருக்குன்னா யூஸ் இருக்கா உனக்கு மட்டும் ஏன்டா இப்படி சுயநலவாதியா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் ஆசையை வந்து தோண்டி புதைச்சிட்டேன் குழி தோண்டி புதைச்சதுல இருந்து அந்த குழியை தோண்டி திடீர்னு கூப்பிட்டாரு கீர்த்தி ரெண்டு பேரும் அட் அ டைம் கால் பண்ணாங்க கால் பண்ணி ஒரு பாட்டு பாடுறீங்களா அப்படின்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு டிக்னிஃபைடா பிஹேவ் பண்ண உள்ளுக்குள்ள சொல்லிட்டு பயங்கர ஹாப்பி ஆனால் நம்ம ஹாப்பினஸ் காமிச்சிட்டா அதுக்கப்புறம் நம்ம பாடி சரியா இல்லைன்னா அவங்களுக்கு வந்து மாத்துறதுக்கு வாய்ஸ் கஷ்டமாயிடும் அவ்வளோ சந்தோஷம்லாம் பட்டாரு இப்போ அவரை கூப்பிட்டு நீங்க உங்க வாய்ஸ் நல்லா இல்லை மாற்றிடலாம் அப்படின்னு சொன்னால் சோகப்படுவாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் காம வச்சுட்டேன் அதுக்கப்புறம் ரெக்கார்டிங் போனேன் ரெக்கார்டிங் போனா அவ்வளோ ஸ்வீட்டாக எனக்கு சொல்லிக் கொடுத்தாங்க என்ன வேணும் ஏன்னா நம்ம ஒரு புது விஷயத்தை கத்துக்கும் போது ஒரு ஸ்வீட்டான டீச்சரும் நல்லா பாஸ் பண்ணிவிடுவான்னு நினைக்கிற பிரின்சிபல் இருந்தாலே போதுமே ஸோ ஜாலியாக அந்த நாலு மணி நேரத்தை நான் வந்து என்ஜாய் பண்ணேன் பயங்கரமாக இருந்துச்சு டோப்பம் மைன் ஹிட்டு ஸோ வந்து ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணி தேங்க் யூ ஃபார் கிவிங் மீ திஸ் ஆப்பர்ச்சுனிட்டி சாய் அண்ட் கீர்த்தி ஆர்ட் டைரக்டர் வந்து பிஎல் சுபேந்திரன் தேங்க்யூ ஃபார் கோஆர்டினேட்டர் எவ்ரி திங் பீஸ்ஃபுல்லாக போச்சு லதா நாயுடு த ப்ரொடக்ஷன் டிசைனர் ஆஃப் திஸ் ஃபில்ம் உங்களோட நிக்கேதோட காம்போ பயங்கரம் இந்த அவருக்கு விஷுவல்ஸ்க்கு தேவையானது நீங்கள் பண்ணுறதும் அண்ட் டேரக்டருக்கு அண்ட் இட் வாஸ் இட் ஆஸ் அ கோக்கி டச் டு எவ்ரி திங் எனக்கு அது ரொம்ப ரியலாகவும் இருந்துச்சு கோக்கியாகவும் இருந்துச்சு அண்ட் டப்பஸ் நாயக் என்னோடய ஆஸ்தான சவுண்ட் மிக்ஸர் இந்த படத்துக்கும் பண்ணியிருக்காரு தேங்க்யூ ஸோ மச் சவுண்ட் இன்ஜினியரிங் ராஜேஷ் கண்ணன் போஸ்டர் வியாக்கி ஆக்சுவலாக ஒரு நியூ டேலண்ட் இப்போ புதுசாக வந்துட்டு இருக்காரு பயங்கரமாக இருக்குது போஸ்டர்ஸ் எல்லாம் எக்ஸ்ட்ராட்னரி லாங் கோ அண்ட் காஸ்டியூம் டிசைனர் பூர்ணிமா ராமசாமி அவங்க வந்து டேரக்டரை வந்து டேரக்டரும் அவங்களும் சேர்ந்து டேரக்டர் மாதிரி என்ன ஆக்கிட்டாங்க சட்டை வெள்ளு எல்லாமே பட்டன்லாம் ஊற்றி விட்டு லூஸ் ஆக்கி ஒரு கூலாக இருந்துச்சு புதுசாக இருந்துச்சு எனக்கு எனக்கு வித்தியாசமாகவும் இருந்துச்சு நல்லாவும் இருந்துச்சு தேங்க்யூ என்னோட பிஆர்ஓஸ் சு சுரேஷ் சந்திராஜர் கோமாளிக்கு அப்புறம் இப்போது ஒர்க் பண்ணுறேன் அண்ட் சதீஷ் தொடர்ந்து என் கூட இருக்கார் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் என்னோடய டீம் என்னோட மேக்கப் ஆர்டிஸ்ட் பவித்ரா தேங்க்யூ அண்ட் என்னோடய ஹேர் ஸ்டைலிஸ்ட் ஷரன் எம்எஸ் அப்புறம் என்னோட ரொம்ப ஸ்ட்ராங் பில்லர் என்னோட பர்சனல் அசிஸ்டன்ட் ஷேகர் அவர் இங்கே இல்லை தேங்க்யூ ஸோ மச் அண்ட் என்னோடய இன் ஆல் ரமேஷ் தேங்க்யூ அண்ட் ஸ்டில்ஸ் தினேஷ் திங்க் மியூசிக் மகேஷ் மணி யூ பீன் அ கிரேட் சப்போர்ட் டு திஸ் ஃபில்ம் நெட்ஃப்ளிக்ஸ் அபிஷேக் சுதர்ஷன் தேங்க்யூ ஸோ மச் மீன்ஸ் அ லாட் தேங்க்யூ த்ரூ அவுட் சப்போர்ட் பண்ணிட்டுருக்கீங்க தேங்க்யூ அண்ட் சேட்டலைட் பார்ட்னர் ஜி ஃபர்ஸ்ட் கொலாபரேஷன் தேங்க்யூ அண்ட் ப்ரெஸ் அண்ட் மீடியா தேங்க்யூ ஸோ மச் எப்போவுமே ஒரு ஒரு படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் இருந்துகிட்டே இருந்திருக்கு இந்த படத்துக்கும் பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியும் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் மீம் கிரியேட்டர்ஸ் தெரிக்கிறீங்க தெரித்து தெளிறீங்க பார்த்துட்டு தான் இருக்கேன் நாய் மீம்லாம் பார்த்தேன் சூப்பராக இருந்துச்சு ஸோ வீடியோ எடிட்டர்ஸ் அலையவ கலையவ போட்டு போய்கிட்டே இருக்கு தெரிக்க விட்றீங்க தேங்க்யூ ஸோ மச் அண்ட் என்னோடய ஃபேமிலி வந்துருக்காங்க தேங்க்யூ தேங்க்யூ ஸோ மச் அண்ட் அப்புறம் படத்தை பற்றி வந்துடுறேன் ஆ ரொம்ப சிம்பிள் தான் சின்னது தான் இது படம் வந்து ஒரு தீபாவளி படம் ஜாலியாக இருக்கும் காமெடி இருக்கும் ஃபைட் இருக்கும் எல்லாம் இருக்கும் ஸோ இந்த படம் வந்து இப்போ நம்ம ட்ரெய்லர் பார்த்துருப்போம் அதை தாண்டி ஆக்சுவலாக ஒரு ஸ்ட்ராங் சோஷியல் மெசேஜ் இருக்குங்க டேரக்டர் வந்து ஒன்று சொல்ல ட்ரை பண்ணியிருக்காரு அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த டைமுக்கு தேவையான ஒரு விஷயமாக இருக்கும் அண்ட் இது ரிலேட்டபுளாக இருக்குமா ஆனால் ரிலேட்டபுளாக இருக்கும் யாருக்கெல்லாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இன்னொருத்தங்க இன்னொருத்தங்களை சந்தோஷப்படுத்தி வச்சு அதுலேருந்து சந்தோஷப்படுற எல்லாருக்குமே இது ரிலேட்டபுளாக இருக்கும் இந்த படம் டூட் வந்து அதுதான் ஒரு கூலான கேரக்டர் மற்றவன் சந்தோஷத்துலேருந்து அவன் சந்தோஷப்படுறவன் ஸோ பாருங்கள் ஃபேமிலியோடு பாருங்கள் தீபாவளிக்கு ரிலீஸ் ஆகுது ஜாலியாக இருக்கும்னு நினைக்கிறேன் என்ஜாய் பண்ணுவீங்க அண்ட் லாஸ்ட்டாக என்னோடய ஃபேன்ஸ் தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ நீங்கள் இல்லாமல் நான் இல்லைங்க நீங்கள் இல்லாமல் நான் இல்லை இப்போ இந்த டைம் தீபாவளிக்கு இந்த படம் வருது ஒரு ஒரு தீபாவளிலையும் நான் போய் ஒரு படம் பார்ப்பேன் எல்லாருமே தமிழ்நாட்டில் அது ஒரு கலாச்சாரம் எதாவது தீபாவளிக்கு ஒரு படம் பார்த்தே அவனை பட்டாசு வெடிக்கிறோம் படம் பார்ப்போம் இந்த வருஷம் நீங்கள் உங்களோட நான் இந்த தீபாவளியை கொண்டாடுறேன்னு நினைக்கும் போது எனக்கு சந்தோஷமாக இருக்குது உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனான மாதிரி எனக்கு ஃபீலிங்காக இருக்குது பட்டாசு எடுப்பீங்க போய் படம் பார்ப்பீங்கன்ற போது ஏதோ உங்களோட சேர்ந்து தீபாவளி கொண்டாடுற மாதிரி இருக்குங்க தேங்க்யூ ஸோ மச் இந்த பெரிய இடத்த எனக்கு கொடுத்ததுக்கு மக்களுக்கு ரொம்ப நன்றிங்க தேங்க்யூ ஸோ மச்